ரகந்தலமா குஷகதரதரபா லேம ரக சகதரதலபா ரகபா சகதரதலபா. அவருடைய அபிஷேகம், அவருடைய அபிஷேகம் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. சகோதரி சகோதரா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய அபிஷேகம் இன்றைக்கு, ஆமென், இந்த ஆராதனையில தேவ சமூகத்தில் ஒரு மனமாய் இருக்கிற உங்களை அவருடைய அபிஷேகம் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சகல வல்லமைகளை மேற்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஓ, உங்களை துரத்தி கொண்டு வந்த சத்துருக்களை நீங்க துரத்தும்படிக்கு, நீங்க மேற்கொள்ளும்படிக்கு அவர் உங்களுக்கு சகல அதிகாரங்களையும் கொடுத்திருக்கிறார். இப்பொழுதே அந்த அதிகாரத்தை செயல்படுத்துங்க. வாயை திறந்து சொல்லுங்க. கர்த்தர் உங்க நாவில் அந்த அதிகாரத்தை வைத்திருக்கிறார். இயேசு, ஜீசஸ், அந்த இயேசுவின் நாமத்தை நீங்க சொல்ல சொல்ல அந்த இயேசுவின் நாமத்தில் உண்டாகிற அந்த அதிகாரம் உங்கள் சத்துருக்களை துரத்தி அடிக்கும். இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் எங்களோடு கூட இருக்கும்போது அப்பா எங்களுக்கு என்னாலும் வெற்றி தான் ஆண்டவரே. எங்களுக்காக சிலுவையிலே வெற்றி சிறந்தீரே. கைகளிலே ஆணிகள் அடிக்கப்பட்டது, கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டதே. ஹல்லேலூயா. கர்த்தாவே, எங்களுக்காக நீர் வெற்றி சிறக்கும்படிக்கு அந்த சிலுவையிலே தொங்கினீரப்பா. மரித்தவர் நீர் மரித்தோராய் அல்ல, நீர் ஜீவனுள்ள தேவன், நீர் உயிரோடு எழும்பின தேவன் அப்பா. நீர் சொன்னபடியே மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழும்பினீர். மரணத்தை ஜெயமாக நீர் விழுங்கினீரே. ஷலமமலகதலதரபா. மரணம் உங்களை ஆள்கொள்வது இல்லை சகோதரி, மரணம் உங்களை ஆள்கொள்வதில்லை சகோதரா. ஓ, அந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான வியாதி அல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், உன் சரீரத்தில் இருக்கிற இந்த வியாதி, ஓ, என் நாமத்தின் மகிமைக்காகவே, என் நாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதற்காகவே நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சில பேரை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கே உன் இரட்சணிய நாள் என்று சொல்லி, இன்றைக்கு உன் சகல வியாதிகளுக்கும் உன் சகல கட்டுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கர்த்தர் இன்றைக்கு இந்த ஆராதனை, இந்த ஜெப வேளையில் அவர் விடுதலையை தருகிறார்.
Receive it in the name of Jesus. பெற்றுக்கொள் இயேசுவின் நாமத்தில். சரீரத்தில் சுகம், உங்க சரீரத்துல சுகம், உங்க சரீரத்துல சுகம். ஓ, இப்பொழுது ஒரு விடுதலை, விடுதலை, விடுதலை. ஓ கபா கசகரபா. பிசாசின் வல்லமைகள் விலகி ஓடுகிறது. பிசாசின் வல்லமைகள் சுட்டெரிக்கப்படுகிறது. கர்த்தருடைய ஆளுகை உங்களுக்கு மேல உண்டாகிறது. அலைக்கழிக்கிற இயேசுவின் நாமத்தில் பொல்லாத பிசாசை வெளியேறு. சகபாபா மாமா லேப்ராபா கசகரபா. உங்களை விட்டு புறப்பட்டு ஓடுகிறான், புறப்பட்டு ஓடுகிறான். அவன் உடைமை என்ன? அவன் உடைமை என்ன? உன் குடும்பத்தில் அவன் உடைமைகள் என்ன இருந்துச்சு? இப்பொழுதே ஓ அந்த பிசாசு தனக்கு இருந்த எல்லா உடைமைகளையும் தனக்கு இருந்த எல்லா காரியத்தையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போகிறான். ராமா கசகரா ஓ சகரா. அது வந்த இடத்துக்கு திரும்பி போகிறது, பாதாளத்துக்கு ஓடுகிறது இயேசுவின் நாமத்தினால். ஷலபபலதனமரதல. விடுதலை, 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 விடுதலை. பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால, பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால. சகலதரபபபபா லேமரகசேகேரே லேபரகசகலபரதியந்தலபா. ஓ ராமா மாமா மாமா சகலபா. விடுதலை, விடுதலை, விடுதலை. Come on. S, விடுதலை சம்பவிக்கிற ஒரு நேரம் இது. அன்பு சகோதரி, அன்பு சகோதரா, எஸ், விடுதலை சம்பவிக்கிற ஒரு நேரம் இது. கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் கிரியை செய்கிற ஒரு நேரம். ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். இந்த நேரம் உங்கள் அற்புதத்தின் நேரம். இந்த நேரம் உங்கள் விடுதலையின் நேரம். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிங்க. இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிங்க. சகோதரி சகோதரா, எந்த இடத்துல நீங்க பலவீனப்பட்டிருக்கிறீங்க, ராமா கசகதலப செகரே லேபரா கசகரோ, அந்த இடத்துல இப்பொழுது உங்க கைகளை வைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அந்த இடத்துல இப்பொழுது உங்க கைகளை வைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். ராகாமா செகேரபா. இப்பொழுது உங்க விடுதலையின் நேரம், இப்பொழுது உங்கள் அற்புதத்தின் நேரம். எந்த இடத்துல உங்களுக்கு ஓ ஹalleluya என்ன காரியங்கள் தேவைப்படுகிறது, அந்த காரியத்தை இப்பொழுது நினைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு வழிகளை உண்டு பண்ணுகிறார். கர்த்தர் இப்பொழுது ஓ உங்க வாழ்க்கையில விடுதலையை உண்டு பண்ணுகிறார். கர்த்தர் இப்பொழுது உங்க வாழ்க்கையில அற்புதங்களை சம்பவிக்க பண்ணுகிறார். ஷாப்ராபா. அந்த ஜெப நேரங்கள், ஜெப நேரங்கள் சில சங்கிலிகள் உடைக்கப்படுகிறது பார்க்கிறேன். ராகாமா செகேர தியாந்தலபா சோகோரு. உங்களை இவ்வளவு நாள் கட்டி வைத்திருந்த சில சங்கிலிகள் உடைக்கப்படுகிறது. உங்களை இவ்வளவு நாள் சிறைச்சாலைக்குள்ள வைத்திருந்த அந்த சிறைச்சாலைகள் உடைக்கப்படுகிறது. ஷபலா மகதலபா ஷெகலபா மாமா. எஸ், ஹalleluya. ராமா கசேகேரே தியாந்தலபா. அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிட கூடும்? ஓ கட்டினாய் அவன் வீட்டை கொள்ளை இடலாம் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளையே, இப்பொழுதே ஹல்லேலூயா நீங்களும் நானும் இணைந்து ஜெபிக்க போகிறோம். பலவானுடைய கிரியைகளை முந்தி கட்டி ஜெபிக்க போகிறோம். உங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிற, உங்களை துரத்தி கொண்டிருக்கிற அந்த பிசாசுனுடைய வல்லமைகளை அந்த பலவான இயேசுவின் நாமத்தில் நம்ம முந்தி கட்ட போகிறோம். ராமா கசகதலமா. எதையெல்லாம் அவன் தனக்கு சொந்தமான உடைமைகளாய் மாற்றிக் கொண்டானோ, கர்த்தர் உனக்கு தந்த சுதந்திரம், கர்த்தர் உங்களுக்கு தந்த சுதந்திரம், கர்த்தர் உங்களுக்கு தந்த ஆசீர்வாதம், கர்த்தர் உங்களுக்கு தந்த அந்த நன்மைகளை எதையெல்லாம் பிசாசு தன்னுடைய உடைமையாய் மாற்றிக்கொண்டு தனக்குள்ளதாய் எடுத்துக்கொண்டானோ, இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால நம்ம கடிந்து கட்டி ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதையெல்லாம் தன் உடைமையாய் மாற்றி எந்த சுதந்திரத்தை அவன் திருடி கொண்டு போனானோ, கர்த்தர் அந்த சுதந்திரத்தை, கர்த்தர் அந்த நன்மைகள், அந்த ஆசீர்வாதங்களை திரும்ப உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கைகளிலே கொண்டு தருவார். ஷபலபாபா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது பலவானை முந்தி கட்டுகிறோம். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது பலவானை முந்தி கட்டுகிறோம். ஷகபா. வாயை திறந்து சொல்லுங்க அன்பு சகோதர, அன்பு சகோதரி, வாயை திறந்து சொல்லுங்க, பலவானை இயேசுவின் நாமத்தில் முந்தி கட்டுகிறோம். ஷகபலதரதலபா ரேமா கசகலபா. கொள்ளையாடின பொருளாய், கொள்ளையாடின பொருளாக. யாஸ் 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 யாஸ். இப்பொழுது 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 திரும்ப கைகள்ல, திரும்ப கர்த்தர் உங்க கைகள்ல கொண்டு வருகிற நேரம். ஓ பிசாசு உங்க வாழ்க்கையில திருடி கொண்டு போன சில காரியங்களை ஓ உங்க கைகளில திரும்பவும் கொண்டு வருகிற ஒரு நேரம் இது. அற்புதங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வருகிற நேரம், விடுதலை உங்க வாழ்க்கையில கொண்டு வருகிற நேரம். இயேசு உங்க வாழ்க்கையில தந்த ஆசீர்வாதங்கள், நன்மைகளை ஓ திரும்பவும் உங்க கைகளில கொண்டு வருகிற ஒரு நேரம். பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால. ரபா கசகல பாபா. என்னென்ன ஆத்துமாக்களை திருடி வைத்திருக்கிறானோ தகப்பனே, அந்த ஆத்துமாக்களை ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரை கொள்ளையாடுகிறோம். சபல கதலபா திருப்பப்படுவதாக. ஹல்லேலூயா. தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிற ஆண்டவர் இப்பொழுதே கர்த்தாவே அப்பா உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் சிறை இருப்புகளை நீங்க திருப்புவீராக. சகலதலபபம ஷிகேரேதி அந்தலபா லமகதலபபம ஷிகேரேதி அந்தலபபா ரமகஷிகேரேதி அந்தலபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Yes, hallelujah. Thank you, Jesus. Whatever, என்ன காரியத்தை இந்த ஜெப நேரத்தில், இந்த ஆராதனை நேரத்தில் நீங்க ஃபீல் பண்ணீங்களோ, என்ன காரியத்தை நீங்க ஃபீல் பண்ணீங்களோ, அந்த காரியத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you, Jesus. லேமாராக்கா ஷகலபா. சில பேருடைய வாழ்க்கையில் அற்புதம் நடந்திருக்கிறது, சில பேருடைய வாழ்க்கையில் விடுதலை சம்பவித்திருக்கிறது, சில பேருடைய வாழ்க்கையில கட்டுகள் அறுக்கப்பட்டிருக்கிறது, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் ஹalleluya ஷகதலமா ரியான்டலபா, நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த காரியங்களை, நீங்க பெற்றுக்கொண்ட அந்த நன்மைகளை சாட்சிகளாய் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you, Jesus. சாட்சியாய் ஆமென் சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க.